வணக்கம். இன்றைக்கு ஒரு சுவையான tuna salad ஒன்று தான் எப்படி செய்கிறேன்னு செய்து காட்ட போகிறேன். இந்த சலாட் வந்து நல்ல ப்ரோட்டீன் ரிச்சான சலாட். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கோ. இந்த ரெசிபி எப்படி செய்கிறேன்னு பார்க்குறதுக்கு முதல் நீங்கள் என் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்களா இருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனே அமர்த்துங்கோ. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அதே நேரத்தில் எனக்கும் உதவியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த tuna salad எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பாதி லெமன், ஒரு பெரிய சிவப்பு வெங்காயம் எடுத்துக்கிறேன், ஒரு கை நிறைய coriander எடுத்துக்கிறேன், அதோட ஒரு தக்காளி பழம், 4 பச்சை மிளகாய், 2 இப்படி டின் எடுத்துக்கிறேன் செய்கிறதுக்கு. இந்த டின் வந்து 2-3 விதத்தில் இருக்கும். ஒன்று வந்து எண்ணெயில் இருக்கும், ரெண்டாவது தண்ணி, மற்றது வந்து அந்த செலத்தீன் டைப்பில் இருக்கும். நான் கூடுதலாக வாங்குறது வந்து இந்த எண்ணெயில் ஊறினது தான். அது கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதோட வெடுக்குத்தன்மைகள் கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்கிறது எனக்கு அதை பாவிக்கும்போது. ஸோ அதை எடுத்து இப்போ அதன் எண்ணெயை கொஞ்சம் அப்படியே வடிக்கிறேன். வடித்து போட்டு இது வந்து கன விதமாக நீங்கள் வேறு வேறு இடங்களில் வேண்டலாம். எனக்கு இப்போ இதுதான் கிடச்சிருக்கு. இது நல்ல நல்ல சுவையானது. நான் அடிக்கடி செய்கிறேன். நான் இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு இதை வடிவாக உள்ளுக்குள்ளே இருக்கிறத எடுப்போம். அதே மாதிரி ரெண்டையும் நான் செய்தெடுக்கிறேன். அதோட ஒரு டீஸ்பூன் black pepper எடுத்து அதை முடிச்செடுப்போம். இப்போ பாருங்கள், அதெல்லாம் அடித்தாச்சு. இப்போ நான் புளிஞ்சு புளிஞ்சண்டா, அதாவது எண்ணெயை கொஞ்சம் லைட்டாக வடித்து, நிறைய புளியக்கூடாது. அந்த tuna fish எடுத்ததுக்குள்ளே போட்டுட்டு அதே நேரத்தில் குட்டி குட்டியாக வெட்டி வச்ச சிவப்பு வெங்காயம், மற்றது வந்து பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே வெட்டி வச்சு எல்லாத்தையுமே ஒன்றா போடுவோம் இதுக்குள்ளே. அதோட இடித்து வச்ச மிளகு தூளையும் போடுவோம். கொஞ்சம் உப்பு அரை டீஸ்பூன் போடுறேன். நீங்கள் பார்த்து போடுங்க. ஏன்னு சொன்னால் நார்மலாக வந்து அதுக்குள்ளே உப்பு இருக்குது ஆல்ரெடி. மீனுக்குள்ளே வந்து ஆல்ரெடி உப்பு இருக்குது. நீங்கள் தேவையான அளவு போட்டுக்கொள்ளுங்க. இப்போ பாருங்க, இந்த தேசிக்காயம் நல்ல வடிவாக புளிஞ்சு வரும். சின்ன தேசிக்காயண்டா நீங்கள் ஒரு தேசிக்காய் பாவிங்கோ. இப்படி நான் பாவிக்கிற அளவு கொஞ்சம் பெரிய லெமனாக இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் வந்து நல்லா வடிவாக புளிஞ்சு விட்டிங்கன்னா ஒரு பாதி காணும். இப்போ இதை எல்லாத்தையும் வந்து நல்லா கைகளால் பிணைஞ்சு விடுறேன். இது வந்து என்னத்தோட சாப்பிட்லாம்னு கேட்டிங்கன்னு சொன்னால் ரொட்டிக்கு நல்ல சுவையாக இருக்கும். மற்றது சோறு, மற்றது வந்து மரக்கறி சாப்பாடு செய்துட்டு இதை வந்து பக்கத்தில் வச்சு சாப்பிட அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் வச்சு சாப்பிடும்போது அது வந்து நல்ல சுவையாக இருக்கும். நிறைய இதில் சாப்பிடலாம். இப்போ சில பேர் வந்து இதை தனியாகவே சாப்பிடுவேன். நம்ம என்னென்னு சொன்னால் அந்த டயட் பண்ணுற ஆட்கள் மற்றும்படி அந்த இதன்றாக்கள் வந்து இதை தனியாக நார்மலாகவே சாப்பிடுவோம். நம்ம அதே நேரத்தில் பானை வந்து டோஸ்ட் பண்ணி அதில் வச்சு சாப்பிட்லாம் மேலே, இல்லாட்டி பானுக்குள்ளே சாண்ட்விச் மாதிரி செய்து சாப்பிடலாம். நான் நினைக்கிறேன் நான் முதல்ல ஒரு வீடியோவிலே உங்களுக்கு போட்டிருக்கேன் இப்படி. ஸோ கண்டிப்பாக செய்து பாருங்கோ. செய்து பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மீண்டும் ஒரு புது வீடியோட உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் என் வீடியோவை பொறுமையாக இருந்து பார்த்ததுக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.